கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். தாமஸ் ஆல்வா எடிசன் என்ற அறிவியல் அறிஞர் ஒரு பத்திரிகைக்கு பேட்டியளிக்கும் போது இதுவரை ஐம்பதாயிரம் ஆராய்ச்சிகளை செய்ததாக சொன்னார். அதில் எத்தனை வெற்றியடைந்தது என்று கேட்டால் ஒரு சதவீதத்துக்கும் குறைவாகத்தான். அதாவது ஐம்பது பெரிய கருவிகளை கண்டுபிடிப்பதற்கு அவை உதவின. இப்படி ஐம்பதாயிரம் ஆராய்ச்சிகள் பண்ணி அவை எல்லாம் தோல்வியில் முடிந்திருக்கின்றனவே. பொதுவாகவே தோல்வி ஏற்பட்டால் மனிதன் சோர்வுடைவது உண்டே, உங்களுக்கும் அதுபோல் சோர்வுகள் ஏற்பட்டதுண்டா என்று கேட்டார்கள். அப்பொழுது அவர் சொன்னார், என் மனம் சோர்வுடையாது. ஏனென்றால் இந்த ஆராய்ச்சிகளின் மூலமாக எவைகளெல்லாம் பிரயோஜனமற்றவைகள் என்பதை நான் கண்டுகொண்டேனே. உதாரணமாக மின் விளக்கில் பயன்படுத்தும் அந்த இழையை கண்டுபிடிப்பதற்கு இரண்டாயிரம் பொருட்களை கொண்டு ஆராய்ச்சி செய்தோம். ஆனால் அதிலே மூன்றே மூன்று பொருட்கள் மட்டுமே மின்சார விளக்குகளிலே இழைகள் தயாரிப்பதற்கு ஏற்றதாக இருந்தது. அந்த மூன்றிலும் ஒன்று மட்டும்தான் பெரிய அளவு உற்பத்தி செய்யக்கூடியதாக இருந்தது. எனவே இந்த ஒன்றை கண்டுபிடிப்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஆராய்ச்சிகள் வீணாகிவிட்டனவே என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். அப்படியல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பொருட்களை பயனற்றவை என்று கண்டுகொண்டேன். அதுதான் இந்த ஆராய்ச்சியின் மூலமாக கூடுதலாக நான் கண்டுபிடித்த கண்டுபிடிப்புகள். எனவே முயற்சிகள் எடுக்கும்போது தோல்வியிலே முடிவடைகின்றதே என்று நீங்கள் அலட்சியம் பண்ண வேண்டாம். பிரயோஜனமற்றவைகள் எவைகள் என்று நீங்கள் கண்டுகொள்கிறீர்கள் என்று சொன்னார். நாம் அநேக தோல்விகளிலே நம் பாடங்களை கற்றுக்கொள்ளுகின்றோம். அநேக தண்டனைகள் பெறும்போதுதான் எதை செய்யக்கூடாது என்று கற்றுக்கொள்ளுகிறோம். சங்கீதக்காரனும் அப்படியே ஆண்டவரத்தை சொல்லுகின்றார். சங்கீதம் நூத்தி பத்தொன்பது எழுபத்தி ஒண்ணு, நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிறேன். தண்டனைகளின் மூலமாக கற்றுக்கொள்கிறவர்கள் எத்தனை பேர்? இயேசு கிறிஸ்துவோடு சிலுவையில் தொங்கிய இரண்டு கள்ளர்களிலும் ஒருவன் தண்டனை பெறும் அந்த நேரத்திலாவது கர்த்தரை உணர்ந்து கொண்டான். தன்னுடைய தண்டனையின் காரணம் தான் தகாதவைகளை நடப்பித்தவைகள் தான் என்று உணர்ந்து கொண்டான். ஆனால் மற்றவன் அப்பொழுதும் உணர்ந்து கொள்ளவில்லை. எனவே தண்டனைகளின் மூலமாக கர்த்தரை உணர்ந்து கொள்வது என்பது ஒரு அருமையான காரியம். சங்கீதம் நூத்தி பத்தொன்பது எழுபத்தி மூணு, உம்முடைய கற்பனைகளை கற்றுக்கொள்ள என்னை உணர்வுள்ளவனாக்கும். நாம் கர்த்தர் நம் வாழ்விலே எதை செய்ய விரும்புகிறார், எதை நாம் செய்யும்படிக்கு கட்டளையிட்டிருக்கின்றார், இவைகளெல்லாம் நமக்கு அவர் நேரிட பண்ணுகிறவைகளின் மூலமாக கற்றுக்கொள்வது என்பது ஒரு அருமையான காரியம். அப்படி என்னை உணர்வுள்ளவனாக்கும் என்று சொல்லி கர்த்தரிடத்திலே வேண்டிக் கொள்ளுகின்றான். ஆம், கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே நடப்பிக்கிற ஒவ்வொன்றும் நாம் அவரிடத்திலே திரும்ப முடிக்கும், அவரை நேசிக்கும் படிக்கும், அவரை இன்னும் அதிகமாய் பற்றி கொள்ளும் படிக்கும் நடக்கிறது. அவைகளை கொண்டு அவரிடத்திலே திரும்புவோம், அவரை உணர்ந்து கொள்வோம். அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை கர்த்தர் இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.